ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Yes, I am also fine. மழைலாம் எப்படி இருக்குது உங்கள் ஏரியாவில்? எங்கள் ஏரியாவில் விட்டு விட்டு பெஞ்சிட்ருக்கு. சரி, என்னுடைய அனுபவத்தில் ஒரு சிலதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு, நான் டீச்சர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் முதல் முதலாக டீச்சிங் லைனில் போனப்போ எவ்வளோ சேலரி வாங்கினேன் அப்படின்றத தான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு வந்து நான் டென்த்து படிக்கும்போது நான் வீட்டில் டியூஷன் எடுத்துருவேன். ஸோ எனக்கு அந்த டீச்சிங்னா ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. டென்த்து படிக்கும்போதே பேசிக்காக நான் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். பட் வந்து இது பெருமைக்காக நான் சொல்லலை, பேசிக்காகவே நல்லா படிப்பேன் நான். டீச்சிங்னா எனக்கு அப்போவே ரொம்ப பிடிக்கும். இந்த டீச்சர்ஸுங்களை பார்த்து ஒரு சிலருக்கு தெ தெரியும் இல்லையா, டீச்சர் வந்து ஒரு ரோல் மாடல் அப்படின்றப்போ எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சில டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க. ரூபி ஆலிஸ்ன்னு ஒரு டீச்சர், எனக்கு அவங்க வந்து ஃபோர்த்து மேக்ஸ் எடுப்பாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் டீச்சர் புனிதா மேம், அவங்க எனக்கு அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு அந்த சப்ஜெக்ட் மேலெலாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்தது. அதனால் அப்போவே நான் வந்து வீட்லேயே டியூஷன் எடுப்பேன். நல்லா படிக்கிற பொண்ணுன்றதுனால பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பசங்க, சின்ன சின்ன பசங்களுக்கு வீட்டில் ஃப்ரீ தான், அந்த மாதிரி கோச்சிங் எடுப்பேன். ஸ்கூலு கூட பார்த்தீங்கன்னா நான் கிராஃப் நல்லா போடுவேன். அப்படி கிராஃப் நல்லா போடுறப்போ நான் தான் குரூப் லீடர் லீடராக இருப்பேன். கிளாஸ் லீடரும் நான் தான். அப்போது அப்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பேன் நான். ஒரு கிராஃப் வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு முறை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த சில செகண்டுக்குள்ளே அடுத்த கிராஃப் நான் போட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பீடுன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்டை வந்து என்கிட்ட போய் கற்றுக்குங்க, ஜான்சிக்கிட்ட போய் கற்றுங்க, அவ பாரு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கா பாரு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. ஸோ அந்த டீச்சிங்ன்றது எனக்கு அப்போவே கொஞ்சம் இது. இது இல்லாமல் தனி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், டான்ஸு, பாட்டு, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இந்த கோலம் போடுதல், அது மைண்ட் செட் எப்படி அமைஞ்சு போச்சுன்னா, எல்லாமே கற்றுக்கணும், எல்லாத்துலேயும் நான் தான் லீடராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அது சரியாக தப்பாக என்னாலும் தெரியாது. நான் வளர்ந்த சூழ்நிலை அப்படி என்னை உருவாக்கிடுச்சு. அதே மாதிரி தைரியத்துலேயும் கொஞ்சம் இருப்பேன். திமிரு பிடிச்சவன் தான் சொல்லுவாங்க என்னை, ரொம்ப திமிரு பிடிச்சவ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்போ அதெல்லாம் வந்து ப்ரீஃபாக அது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து plus one plus two science group, biology group தான் எடுத்தேன். நான் அப்படி ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் காலேஜ் கேட்குறப்போ அவங்க வந்து சேர்க்கலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூலில் போயிட்டு ஒர்க் பண்ணேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஒர்க் பண்ணேன்னு வச்சுங்களேன். ப்ளஸ் டூ முடித்த கையோடு ரிசல்ட்டு கூட வரல. சிக்ஸ் மந்த்து அப்போது ஒர்க் பண்ணப்போ எனக்கு அப்போ சேல்ரி பார்த்திங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான் ஃபஸ்ட்டு மாதம் சேல்ரி டூ ஹண்ட்ரட். அதுக்கு முன்னாடி வந்து நான் நிறையா பசங்களுக்கு வந்து ட்ராயிங் வரைஞ்சி கொடுப்பேன். எனக்கு ட்ராயிங் ரொம்ப பிடிக்கும். ட்ராயிங் வரைஞ்சி கொடுப்பேன். அதில் கொஞ்சம் காசு வாங்குவேன். அந்த காசுலாம் வாங்கி தான் நான் டைப்பிங் முடித்தேன். டென்த்து முடித்தோடனே டைப்பிங் போனேன். ஸோ ட்ராயிங் நல்லா பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி அது வேண்டாம், அது விட்டுருங்க. ஸோ நான் என்னுடைய படிப்பே வந்து என்னுடைய பணத்தை கொண்டு தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாக நைன் மந்த்து ஸ்கூலில் போயிட்டு ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து தேர்டுக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தேன். எடுத்த உடனே அப்போ வாங்கின சேலரி பார்த்திங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட். அந்த டூ டூ ஹண்ட்ரட் வாங்கின உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு டீச்சிங் லைனில் போயிட்டு நம்ம டூ ஹண்ட்ரட் வாங்குறப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமோ அது அந்த சந்தோஷத்தை என்னால் அளவிட முடியல. அந்த சேலரியை வாங்கிட்டு வந்து அப்போ எங்கள் தாத்தா தான் எனக்கு எல்லாமே, அப்பா அம்மா. அப்போ இல்லை தாத்தா இருந்தார், அப்போ இருந்தார். அப்போ எங்கள் தாத்தா கையில் கொடுத்துட்டு தான் அது முதல்ல நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். அவங்க தான் எனக்கு கடவுள், முதல் கடவுள் அப்படி அவங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினப்போ இன்னி வரையும் நான் நல்லா இருக்கேன். அப்போது வேலைக்கு போக அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு டிகிரி முடித்தேன். பிஎஸ்சி முடித்தேன். பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. மேரேஜ் பண்ண உடனே மறுபடியும் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக மறுபடியும் ஸ்கூல் ஜாயின் பண்ணேன், ப்ரைவேட் ஸ்கூலில். மீதி கதையை நாளைக்கு சொல்கிறேன். ம் ஸோ இன்னி வரையும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்னி வரையும் சம்பளம் வாங்கிட்டுருக்கேன். எப்படி சொல்கிறது, கடவுளுடைய ஆசீர்வாதம், எல்லா கடவுளும் என் கூட இருக்காங்க. எப்படி சொல்கிறது, சரிங்க நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். இதுதான் என்னுடைய லைஃப், என்னோடய டீச்சிங் லைன் தொடங்குனதே இதுதான். ஃபஸ்ட்டு மாதம் நான் வாங்கின சேலரி வெறும் டூ ஹண்ட்ரட். அந்த டூ ஹண்ட்ரடை சேவிங்ஸ் பண்ணி தான் நான் பிஎஸ்சி முடித்தேன். பிஎஸ்சி முடிச்சிட்டுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடுவில் பணம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து நான் ட்ராயிங் கொஞ்சம் நல்லா வரைவேன். அதுக்கப்புறம் வீட்டில் டியூஷன் எடுத்தேன். அந்த காசெல்லாம் வச்சு தான் அந்த பிஎஸ்சி த்ரீ இயர்ஸை முடிச்சிட்டேன். பிஎட் எப்படின்னு கேட்டால் ஸ்கூலில் ஜாயின் பண்ண பிறகு தான் நான் பிஎட் முடித்தேன். அதுக்கப்புறம் எம்எஸ்சி எம்எட் அப்படி முடித்தது. இது கதையை நாளைக்கு சொல்கிறேன். ஸோ என்னுடைய படிப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் என் பணத்தை கொண்டு தான் நான் படித்தேன். என் என்னை வந்து படிக்க விடாமல் பண்ணுறதுக்கு பல முட்டுக்கட்டைகள் என்னுடைய ரிலேட்டிவ்ஸில் போட்டாங்க. அதையும் மீறி நான் படிச்சுட்டு வந்து இன்றைக்கி இந்த நிலமையில நிற்கிறேன். மீதி கதையை, என் கதையெல்லாம் வந்து ஒரு பெரிய போகும், நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். இது வரையும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.